வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2024-25க்கான Q4 result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Bharat Electronics. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, 2025-26க்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க எக்ஸ்பென்சிவ் ஸ்டாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, expensive valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் மாடரேட்லி புல்லிஸில் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக 342 டார்கெட்டை டவுன் சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 382 ரூபா 95 பைசாங்கிற லெவலில் ரேட் க்ளோஸ் ஆயிருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூஷன் செக் பார்க்கும்போது இப்போ இருக்கக்கூடிய பிஇ வேல்யூஷனை பொறுத்த வரைக்கும் ஓவர் வேல்யூன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒன் இயர் ஃபார்வர்ட்லையும் நம்ம பார்க்கும்போது ஓவர் வேல்யூட் காட்டிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பொறுத்த வரைக்கும் high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் டு ஈக்விட்டி ஆல்மோஸ்ட் ஜீரோவில் இருக்கு. பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் லெவல் ஸ்டாக்னேட் ஆனாலோ இல்லாட்டி டிக்ரீஸ் ஆனாலோ இது பெரிய லெவலில் கரெக்ஷனை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் வந்து 1.64 இருக்கிறதுனால இது ஹை வாலாட்டாலிட்டிங்கிறதையும் மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இது Q4 result அப்படிங்கிறதுனால இவங்களுடைய ஆனுவலைஸ்டு ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. மைட் பி அது டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. பேலன்ஸ் ஷீட்டில் டோட்டல் அசெட் பார்த்தோம்னா 3.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்ட் 22.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பார்க்கும்போது நெட் ப்ராஃபிட் 33.6% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ரெவென்யூ 17.1% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ இவங்களோட இபிஎஸ் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ப்ரீவியஸ் இயரை காட்டிலும் 1 ரூபா 80 பைசா கூடி 7 ரூபா 30 பைசான் இருக்கு. இது கண்டினியூஸாக இவங்க வந்து ஆனுவலைஸ்டாக பார்க்கும்போது கண்டினியூஸாக இவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டே மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஆனால் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷனுங்கிறத மறந்துடக்கூடாது. குவார்டர்லி பெர்ஃபார்மன்ஸஸை பார்க்கணும். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் 2025 மார்ச் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 18.4% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரெவென்யூ 6.3% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாசிட்டிவாக இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி Q to Q நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு 4000 கோடி ரூபா கிட்டக்க வந்து ரெவென்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. டிசம்பர் மாதத்துக்கும் மார்ச் மாதத்துக்கும் Q to Qலே 4000 கோடி ரூபா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1000 கோடி ரூபா, கிட்டத்தட்ட ஒரு 800 கோடி ரூபா, 800 கோடி ரூபா வந்து நெட் ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் பார்த்தோம்னா 1 ரூபா 10 பைசா கூடி 2 ரூபா 90 பைசா அப்படிங்கிற லெவலில் இருக்கு. அதனால இபிஎஸ் உடைய டிடிஎம் இப்போ 7 ரூபா 30 பைசான்னு இருக்கு. இது போன குவார்டரை காட்டிலும் 50 பைசா கூடவா இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. கண்டினியூஸாக பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு இப்போ வரைக்கும். நம்ம வந்து 3, 6, 9 குவார்டரா பார்த்தோம்னா இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து 1.15% குறைச்சி வச்சிருக்கிறாங்க. எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.21% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்களை நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். இங்கே நம்ம கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ 27 ரூபா 30 பைசா, ஃபேர் ப்ரைஸ் 66 ரூபா, கரண்ட் ப்ரைஸ் 380, ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸோட ரேஷியோ 5.70ன்னு இருக்கு. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன் தான். பி அண்ட் பிபிஎ நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருக்குறோம் எக்ஸ்பென்சிவ் வேல்யூஷன். அதனால நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதை உணர்வோட தான் இந்த ஸ்டாக்ல நம்ம எந்த முடிவும் எடுக்கணும். இபிஎஸ் ஓட டிடிஎம் 7.27, அதை ஆவரேஜ் பண்ணும்போது 1.82ன்னு இருக்கு. இந்த 1.82 தான் நெக்ஸ்ட் குவார்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து கொஸ்டின் வரும். ஃபர்ஸ்ட் வந்து அப்சைட் மூவ்மெண்ட் ஃபர்ஸ்ட் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லாட்டி கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். இப்போ நம்ம இதுக்கு வந்து நம்ம ரெண்டு விஷயம் அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஃபர்ஸ்ட் வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிறது ஆல்ரெடி அவங்க நடந்துட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு நமக்கு ரெண்டு விஷயம் நம்ம எடுக்கிறோம். ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா நெக்ஸ்ட் குவார்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 1.08. அதை காட்டிலும் இது கிட்டத்தட்ட ஒரு 74 பைசா கூட இருக்கு ஆவரேஜ் பிரைஸ். அப்ப இது வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஒரு லாஜிக் நமக்கு ஃபிட் ஆகுது. ரெண்டாவது என்ன செய்யுது அப்படின்னு சொன்னாக்க Q3 காட்டிலும் Q4 உடைய க்ரோத் ரேட்டுன்னு நம்ம பார்க்கும்போது 62% வருது. அப்ப இதுவும் வந்து அப்சைட் மூவ்மெண்ட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அப்போ அவன் வந்து ஒரு லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ் லெவலுக்கு போயிட்டு அங்கேருந்து அவன் ஒரு கரெக்ஷன் எடுத்தான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னா 37%க்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா Q4ல எடுத்ததுக்கும் இப்ப இருக்கக்கூடிய ஆவரேஜ் எஸ்டிமேஷனுக்கும் 37% கம்மியா இருக்கு. அதனால கரெக்ஷன் வரும்போது இவன் ஃபர்ஸ்ட் அப்சைட் மூவ்மெண்ட் லீட் எடுத்துட்டு எந்த இடத்துல ரெசிஸ்ட் ஆகுறானோ அங்கிருந்து கரெக்ஷன் வரும்போது ஒரு 37%க்கான சான்சஸ் இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். அதாவது 68%க்கு மேலே ஏறிட்டு 37% கீழே கரெக்ஷன் எடுக்கிறான். 50%ல கரெக்ஷன் எடுக்கிறான். அப்ராக்சிமேட்டா 50%ல கரெக்ஷன் எடுக்கிறாங்கிறத புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சரி, இப்போ இப்படி இருக்கக்கூடிய இந்த இபிஎஸ் நெக்ஸ்ட் குவார்டருக்கும் இது வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. அதே ஆவரேஜே திருப்பி எடுத்தாங்கன்னா கூட இன்னும் 2-3 குவார்டருக்கும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்ணுது அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். ஆக்சுவல் ரிசல்ட் நல்லா கொடுத்துட்டாங்கன்னா சூப்பரா இது அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறது, சாரி, அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஆக்சுவல் ரிசல்ட்ல சொதப்பினாங்கன்னா பெரிய லெவலில் கரெக்ஷன் வருங்கிறதையும் நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இந்த நார்மல் இபிஎஸ் உடைய ட்ரெண்டில், இந்த இபிஎஸ் உடைய ட்ரெண்டில் நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல புல்லிஷ் ட்ரெண்டா இருந்ததுன்னா இதோடைய பிரைஸ் ரேஞ்சுங்கிறது 95ல இருந்து 133. ஆனா இப்ப இவன் அதெல்லாம் தாண்டி தான் இருக்கிறான். நம்மளுடைய எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய பிரைஸ் ரேஞ்சை வந்து நம்ம வந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கிறோம்.
சார்ட்ல இப்போ நம்ம மார்க் பண்ணியிருக்கிறது பிபியிலேருந்து R3 வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறோம். இவன் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டா, அதனால பிபிக்கு இப்போதைக்கு வருமாங்கிறது சந்தேகம். அப்சைட் மூவ்மெண்ட் கொடுத்துட்டா இருந்தாலும் நம்ம பார்த்துப்போம். பிபி 121லேருந்து 131, R1 213லேருந்து 225, R2 315லேருந்து 355, R2 R3யோட mid point 413லேருந்து 435, R3 502லேருந்து 527. இப்போ இவன் என்ன பண்ணியிருக்கிறான், R2 வரைக்கும் வந்துட்டு திருப்பி R1 கிட்டக்க வந்து ரிவர்ஸ் எடுத்து ட்ரெண்ட் ரிவர்ஸில் ஆகி இப்போ மேலே R2வை உடச்சி போயிட்டு இருக்கிறான். இப்போ இவன் வந்து இந்த 382ல ரெசிஸ்ட் ஆகுறானான்னு பார்க்கணும். என்ன இந்த 382னாக்க நம்ம ஆனுவலைஸ்டு அனாலிசிஸ் பார்க்கும்போது அன்னைக்கு இருந்த ப்ரைஸ் ரேஞ்சுக்கு 382ங்கிறது நமக்கு வந்து R2வோட டாப் எட்ஜாக இருந்துச்சு. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து இவன் முட்டி கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும். இல்லை இவன் மூவ்மெண்ட் எடுக்கிறான் அப்படின்னு சொன்னால் எதிர் மிட் பாயிண்ட்டோ இல்லாட்டி R3 ஜோனுக்கோ போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். R3 zone அப்படின்னு மிட் பாயிண்ட் ஜோனுங்கிறது 413 435, R3ங்கிறது 502லேருந்து 527. ஸோ இந்த 382ல கரெக்ஷன் எடுக்கிறானான்னு பார்க்கணும். 382ல கரெக்ஷன் எடுத்தான்னா எகெயின் திருப்பி 315லேருந்து 355 வரைக்கும் இந்த ரேஞ்சில் வந்து கரெக்ஷன் ட்ரெண்ட் ரிவர்சல் ஆனா கரெக்ஷன் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ரெசிஸ்ட் ஆனா கரெக்ஷன் எடுத்துட்டு எகைன் திருப்பி அடுத்த குவார்டருடைய ஆக்சுவல் ரிசல்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவன் மேலே எப்படி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி மேலேயோ கீழேயோ வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. ஆனுவலைஸ்ல ஏத்துறேன் அப்படின்னு சொன்னால் R3 வரைக்கும் கொண்டு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்கள்.